ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக பொங்கல் க்ளீனிங் ஒர்க்கு பண்ணதில் ரொம்ப பெண்டு நிமிந்து போயிருப்பீங்க. எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னா, நானும் இங்கே அப்படி தான் இருக்கேன். இங்கே இருக்கிறத தூக்கி அங்கே வச்சு, அங்கே இருக்கிறத தூக்கி இங்கே வச்சு, எப்பப்பா இருக்கிறதுலே கிச்சன் தான் ரொம்ப வேலை வாங்குற ஏரியா. ஸோ அங்கேருந்து தான் க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கிச்சன் ஷெல்ஃபில் இருந்த எல்லா பாத்திரமும் கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டேன். கிச்சன் கவுண்டர் டாப் மேலே ஏறி நின்று மேலே சீலிங்கில் ஜன்னலெல்லாம் நல்லா ஒட்டரை அடித்து விட்டுட்டேன். ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு போயிட்டு புதுசாக தென்னந்தொடப்பம் வாங்கிட்டு வந்து அதை வச்சு தான் ஒட்டடை அடித்து விட்டுருந்தேன். அதுதான் எனக்கு கொஞ்சம் வசதியாக இருந்தது ஒட்டடை அடிக்கிறதுக்கு. நல்லா ஜன்னலுக்குள்ளே கம்பிக்குள்ளெல்லாம் அந்த தொடப்பத்தை விட்டு தள்ளுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பரண் மேலெல்லாம் கூட பெருக்கி தள்ளுறதுக்கு இதுதான் கொஞ்சம் எனக்கு வாட்டமாக இருந்தது. ஷெல்ஃப் எல்லாம் கூட இந்த தொடப்பத்தை வச்சு நல்லா க்ளீனாக பெருக்கி தள்ளிட்டேன். ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் ஏரியாவை தொடச்சி எடுக்கலாம்னு ஒரு டப்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக விம் ஜெல் ஆட் பண்ணிட்டேன். ஒரு காட்டன் துணி நனைச்சி எடுத்து அதை வச்சு ஷெல்ஃப் எல்லாம் க்ளீனாக தொடச்சி விட்டுட்டேன். வீடு க்ளீன் பண்ணுறதுக்குன்னு நான் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே காசு கொடுத்து ஸ்பெஷலாக எல்லாம் வாங்கலை. என்கிட்ட இருக்கிற விம் ஜெல், விம் பார், சபீனா இதை வச்சே தான் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன். காசு செலவு பண்ணாதான் வீடு க்ளீனாக இருக்கும்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். தொடச்ச ஏரியாவுக்கும் தொடைக்காத ஏரியாவுக்கும் பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? இதே மாதிரி ஒரு இடம் கூட விடாமல் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக ஜன்னல் கம்பியெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். இதுக்கும் சேம் விம் ஜெல் தான் யூஸ் பண்ணி தேய்க்கிறேன். வெறும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் மட்டும் வச்சு தேய்ச்சா கையை டேமேஜ் ஆகிடும். ஸ்க்ரப்பர் கிழிக்குதா ஜன்னல் கம்பி கிழிக்குதான்னு தெரியாது கையை. அதனால் ஸ்க்ரப்பரோடு சேர்த்து நான் கை நிறைய தேங்காய் நாரை வச்சு தேய்க்கிறேன். அப்போ தான் கையை டேமேஜ் ஆகாது. நம்ம சேஃப்டியும் நமக்கு முக்கியம் இல்லையா? எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற நம்ம ரெண்டு நாள் சாஞ்சு கிடந்தா வீடே தலைகீழ ஆகிடும். ஜன்னல் கம்பியெல்லாம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். கழுவி தள்ள முடியாது, ஈர துணி போட்டு தொடச்சி தான் எடுக்கணும். ஏன்னா கழுவி விட்டால் தண்ணி டைரெக்டாக கீழே டைல்ஸில் தான் போய் விழுற மாதிரி இருக்குது, எதுவுமே தடுப்பு கிடையாது. அப்புறம் டைல்ஸ் ஈரமாயிடுச்சுன்னா என் பையனும் சரி நானும் சரி வழுக்கி விழுந்து அடிபட்டா ரிஸ்க்கு தானே. ஸோ ஈர துணியை வச்சு தொடச்சே எடுத்துடுறேன்.
அடுத்ததாக பாத்திரம் அடுக்கிற ஸ்டாண்டை க்ளீன் பண்ணணும். இதை கழட்டி கொண்டு போகக்கூடிய பொருள்ன்றதுனால பாத்ரூம்க்கு கொண்டு வந்தாச்சு. விம் ஜெல்லை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சதில் துரு பிடிச்ச கரையெல்லாம் கூட போயிடுச்சு. நல்லா தேய்ச்சி எடுத்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டேன். நம்ம வீட்டில் போர் வாட்டர் ரொம்ப உப்பாக இருக்கும். ஸோ ஸ்டாண்டை அப்படியே ஈரத்தோடு வச்சா திரும்பவும் துரு பிடிச்சிரும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஸ்டாண்டை வெளியில் கொண்டு வந்து கையோட ஒரு ட்ரை காட்டன் கிளாத்தை போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். பாத்திரமெல்லாம் கழுவுனா கூட ஈரத்தோடு அப்படியே ஸ்டாண்டில் அடுக்கி வைக்க மாட்டேன். வெசில் ட்ரைனரில் போட்டு காய வச்சதுக்கப்புறம் தான் அடுக்கி வைப்பேன். இந்த ஸ்டாண்டை மாட்டுறதுக்கு நான் வெறும் ரெண்டு எஸ்கோ கீ மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி ஆணி அடிக்கிறதோ கயிறு வச்சு கட்டுறதோ பண்ணலை. இதுவே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணும்போது நம்மளே கழட்டி நம்மளே மாட்டலாம், யாரோட ஹெல்ப்பும் தேவைப்படாது. கழுவி காய வச்ச பாத்திரமெல்லாம் கையோட ஷெல்ஃபில் அடுக்கி வைக்கலாம்னு நியூஸ் பேப்பரை மடித்து ஷெல்ஃபில் போட்டு விட்டுட்டேன். அந்தந்த ஏரியாவை க்ளீன் பண்ண உடனே அங்கே இருந்த திங்ஸையும் க்ளீன் பண்ணி உடனே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர் மொத்தமாக க்ளீன் பண்ணி கடைசியில் மொத்தமாக அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. எனக்கு அப்படி பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன்னா வேறு ஏரியாவை க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் சோர்ந்து போயிட்டேன்னா இந்த ஏரியாவை பார்க்கும்போது எனக்கே ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுனால அங்கே நீட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் கஷ்டப்பட்டோம்னா இங்கேயும் நீட்டாக ஆகிடும் அப்படின்னு நினச்சி நானே சுறுசுறுப்பாக ஆகிட்டு வேலையை முடிச்சிருவேன். அதுக்கு தான். அடுத்ததாக மிக்சி வச்சிருந்த டேபிளை இழுத்து அது மேலே இருந்த மிக்சியை ஃபஸ்ட்டு தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த டேபிளை கூட நல்லா டஸ்டிங் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் வைக்கிறதுக்காக வாங்கினது. நம்ம வீட்டில் ஃபிஷ் டேங்க்கு கூட இருந்தது. என் பையன் ரெண்டு மூணு வயசில் இருக்கும்போது மீனுக்கு ஃபுட்டு போடுறேன்னு சொல்லி மிச்சரு பொரியெல்லாம் போட்டுருவான். அதுங்களும் பாவம் தெரியாமல் சாப்பிட்டு செத்து போயிடும். இந்த மாதிரி அடிக்கடி நடந்ததுனால அவனுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறமா மீன் தொட்டி வச்சுக்கலான்னு எடுத்துட்டேன். இப்போ இந்த டேபிள் இதுக்கு யூஸ் ஆகுது. அந்த டேபிள் இருந்த இடத்துல மாப்பு நல்லா உள்ளே போகாது, அதனால் கொஞ்சம் அழுக்காக இருந்தது. அங்கேயும் சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்து ஈரத்துணி போட்டு தொடச்சி எடுத்துட்டேன்.
டேபிள் இருந்த இடத்துல கொண்டு போய் போட்டுட்டு கடைசியில் ஃப்ரிட்ஜு மேலேயும் தொடச்சி விட்டுட்டேன். ஃப்ரிட்ஜு உள்ள அப்பப்போ க்ளீன் பண்ணுறது தான். ஸோ இப்போ இவ்வளோ பிஸியில் அதை பார்க்க வேணாமேன்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறமா மெதுவாக க்ளீன் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு நான் இப்படி தான் நம்ம வீட்டு கிச்சனை க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. நீங்கள் போடுற லைக் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா யாராச்சும் ஒருத்தருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.